வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம் தமிழ் விளக்கத்தோட. திருச்சிற்றம்பலம் திருநாவுக்கரையரே போற்றி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மொத்தம் வந்து ஐந்து பதிகம் பாடியிருக்காரு. இதில் நாலாவது பதிகம் முப்பத்தெட்டில் நாலு நாவுக்க நாவுக்கரசர் நான்காம் திருப்பதிகம் அவிழ்கின்றார். திருமுறையில் ஆறில் பதினாறு, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. திருச்சிற்றம்பலம். சூளப்படையுடையார் தாமே போலஞ்சும் சுடர் திங்கட் கண்ணியுடையார் போலும் மாலை மகிழ்ந்தொரு பால் வைத்தார் போலும் மந்திரமும் தந்திரமும் ஆனார் போலும் வேலை கடல் நஞ்சுண்டார் போலும் மேல்வினைகள் தீர்க்கும் விகர்த்தா போலும் ஏலக் கமல் குழலால் பாகர் போலும் இடைமருது மேவிய ஈசனாரே. சிவபெருமான் சூலப்படையுடையவர், சுடர் வீசும் திங்கள் தலையில் சூடும் மாலை போல் கொண்டவர், திருமாலை ஒரு பாகமாக விருப்பத்தோடு கொண்டவர், வேதமும் ஆகமுமானவர், கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டவர், வினைகளை தீர்க்கும் விகர்த்தர், இயற்கையிலேயே மனம் கமழும் கூந்தலுடைய உமையை ஒரு பாகம் கொண்டவர். இவர் இடைமருதுனை இடமாக கொண்டவர். காரார் கமழ் கொன்றை கன்னி போலும் காரானை ஈருருவை போர்த்தார் போலும் பாரார் பரவப்படுவார் போலும் பத்து பல்லுழி பறந்தார் போலும் சீரால் வணங்கப்படுவார் போலும் திசையனைய மாய்மற்றார் மா மானார் போலும் ஏறார் கமற்குழலால் பாகர் போலும் இடைமருது மேவிய ஈசனாரே. கார்காலத்தில் மிகுதியாக பூக்கும் கொன்றை மலர் மாலையை தலையில் சூடியும் யானையின் உரித்த தோலை உடம்பில் போர்த்தியவர், உலக மக்களால் போற்றி புகழப்படுபவர், அளவு கடந்த ஊழிக்காலங்களை கடந்து விளங்குபவர், எவராலும் சிறப்புடன் வணங்கப்படுபவர், அனைத்து திசைகளிலுமே பரவியும் புகழோடும் இருப்பவர், உமை அம்மையை பாகமாக கொண்டவர். இவரே இடைமருது ஈசராவார். வேதங்கள் வேள்வி பயந்தார் போலும் விண்ணுலகம் மண்ணுலகமானார் போலும் பூதங்களாய் புறனார் போலும் புகழ்வள ஒளியாய் நின்றார் போலும் பாதம் பரவப்படுவார் போலும் பக்தர்களுக்கு இன்பம் பயந்தார் போலும் ஏதங்களான கடிவார் போலும் இடைமருது மேவிய ஈசனாரே. சிவபெருமான் வேதங்களால் வேள்வியை செய்வார். வேதங்களை அதன் வழி வேள்விகளையும் படைத்தவர். விண்ணும் மண்ணுமானார் போலும் ஐம்பூதங்கள் நிலம் நீர் காற்று தீ விண் என ஐந்துமானவர். புகழ் ஓங்கு ஒளியாய் நின்றவர். போற்றி புகழத்தக்க திருவடி பெருமையை கொண்டவர். அடியவர்களுக்கு பேரின்பம் தருபவர். தன்னை போற்றி துதிப்பாரின் துன்பங்களை நீக்குவார்.
இப்பிரான் உறையுமிடம் இடைமருதே ஆகும். தின்குணத்தார் தேவர் கணங்கள் ஏத்தி திசை வணங்க சேவடி வைத்தார் போலும், விண்குணத்தார் வேள்வி சிதைய நூறி வியன் கொண்டல் மேற் செல்விகிர்த்தார் போலும், பன்குணத்தார் பாடலோடாடவோம் பரங்குன்றம் மேய பரமர் போலும், என் குணத்தார் எண்ணாயிரம் போலும் இடைமருது மேவிய ஈசனாரே. விரியாத குணம். பிற பிறப்புகளில் உள்ள உயிர்களை அடிமைப்படுத்தி ஆளும் ஆற்றல் கொண்டவர். தேவர்களால் போற்றப்படுபவர். திசைகள் வணங்க சேவடியை வைத்தவர். இந்திரன் செய்த வேள்வியை அழித்து மேகத்தின் மேல் ஏறிச் சென்று அவரை திருமாலை சுமக்க வைத்தவர். யாழை மீட்டும் பண்பினர். பாடலும் அதற்குரிய ஆடலுமானவர். திருப்பரங்குன்றில் வீற்றிருப்பவர். என் குணத்தார் எண்ணாயிரமாய் விளங்குபவர். இவர் இடைமருது ஈசனாவார். ஊக முகிலுறிஞ்சி சோலை சூழ்ந்த உயர்பொழில் அண்ணாவில் உறைகின்றார். பாகம் பனிமொழியால் பாங்கராகி படுவெண் தலையிற் பலி கொள்வாரும், மாகமடை மும்மதிலும் எய்தார் தாமும் மணிப்பொழில் சூழ் ஆறுரைகின்றாரும் ஏகம் மேயாரும் மெல்மாமர் ஆவார். இடைமருது மேவிய ஈசனாரே. சிவபெருமான் குரங்குகள் மேவ மேகத்தை பார்க்கும் சோலைகளும் உயர்பொழில் சூழ்ந்துள்ள திருவண்ணாமலையில் வீற்றிருப்பவர். உமை பங்கர். கையில் கபாலம் கொண்டு பிச்சை ஏற்பவர். அரக்கர்களின் முப்புறங்களை எரித்தவர். திருவாரூரிலும் காஞ்சி ஏகாம்பரத்திலும் பொருந்தி வாழ்பவர். இப்பிரான் இடைமருதில் இடம் கொண்டார். ஐயாயிரம் ஆண்டு ஆர் ஆறொன்றுமானார் போலும், அறுமூன்றும் நான் மூன்றுமானார் போலும், செய்வினைகள் நல்வினைகளானார் போலும், திசை அனைத்துமாய் நிறைந்த செல்வர் போலும், கொய்யா மலரும் கொன்றை சடையார் போலும், கூத்தாட வல்குழகர் போலும், எய்ய வந்த காமனையும் காய்ந்தார் போலும் இடைமருது மேவிய ஈசனாரே. ஐயாயிரம் ஐ இரண்டு பத்து ஆறு ஒன்று ஏழு அறு மூன்று பதினெட்டு பத்து திசைகள் நான்கு திசைகள் கோண திசைகள் நான்கு மேல் கீழ் இரண்டு. ஐ ஐ இரண்டு ஆறும் பதினாறு பேரு ஆறு மூன்று பதினெட்டு பதினெண் கணங்கள் நான் மூன்று பன்னெண்டு ராசி என்று கூறுவர். அழகிய கொன்றை மலர் அணிந்து சடையுடையவர். திருநடனம் புரிபவர். தன் அம்பால் மன்மதனை எரித்தவர். இப்பிரான் உறைவது திருவிடை மருதூராகும். பிரியா குணமுயிர்கட் சோடா சோடாஞ்சாய் பிரிவுடைய குணம் பேசீர் பத்தொண்டாயாய். விரியாத குணம் ஒரு கால் நான்கே என்பார். விரிவிலா குணநாட்டா தாரே என்பார். தெரிவாய் குணம் அஞ்சும் சமிதை அஞ்சும் பதமஞ்சும் கதியஞ்சும் செப்பினாரும் எரியாய் தாமரமே வினங்கினாரும் இடைமருதோடு மேவிய ஈசனாரே. பத்தாவன இவையன்பது அஞ்சொன்று வழக்கின் கண் இருந்தாகல் வேண்டும். ஆயினும் இக்காலத்து அறியப்படாமையால் இறைவனது என் குணங்கள் மறுத்தலையான தன்வயமின்மை சார்ந்தன் வண்ணமாவுதல் அறிவிக்கவே அறிதல் ஒவ்வொன்றையும் உணர்த்தல் படிமுறையான் உணர்தல் பெரிதும் சிறிதுமின்றி இடைநிகராதல் இன்னாது வெறுத்தல் இனியது உவத்தல் என்னும் எட்டும் தனித்து நில்லாமை தனித்துணரப்படாமை என்னும் இரண்டாம் செயற்கை தன்மை அவை பதினொன்றானவை. பேதமை புல்லரா அறிவாண்மை அமைதி வெகுளி மடி இன்ப நுகர்ச்சி துன்ப நுகர்ச்சி நுகர்ச்சியின்மை நன்முயற்சி தீமுயற்சி ஊக்கமின்மை விரியாகுணம் உண்மை அறிவு இன்பம் அருள். அருகுணங்கள் முற்றுணர்வு வரவிலின்பம் இயற்கை உணர்வு தன்வயம் முடிவாற்றல் பேரருள் சமித்து ஐந்து ஒன்று ஆள் அரசு அத்தி மா வன்னி. ஐம்பெரும் பூதங்கள் ஓசை ஒலி ஊறு சுவை நாற்றம். ஐந்தெழுத்து திருவைந்தெழுத்து நமசிவாய ஸ்ரீ பஞ்சாட்சரம். கதி ஐந்து ஒன்று மக்கள் கதி விலங்கு கதி நரககதி தேவகதி பரகதி. சிவத்திரு தோளிற் பொலிந்த உடையார் போலும் சுடரா வாயற வசைத்த சோதி போலும் ஆலம் அமுதாக உண்டார் போலும் அடியார்க்கு காரமுதனார் போலும் காலனையும் காய்ந்த கழலார் போலும் கைலாயம் தம்மிடமார் கொண்டார் போலும் ஏலக்கமழம் குழலால் பாகர் போலும் இடைமருது மேவிய ஈசனாரே. சிவபெருமான் தோளாடையை உடுத்தி பொலிவோடு திகழ்பவர். இடையில் அரவத்தை கட்டி ஜோதி பிழம்பாக விரிப்பவர். ஆலகால நஞ்சினை அமுதாக உண்டார். அடியார்களுக்கு சுவை மிகுந்த இனிய அமுதாக விளங்கிய பேரின்பத்தை தருபவர். காலனை உதைத்த திருக்கழலை உடையவர். கைலை மலையை தன் இருப்பிடமாக கொண்டவர். உமைபங்கர். இப்பிரான் வீற்றிருப்பது திருவிடை மருதூரே ஆகும். பைந்தளிர் கொன்றையாம் தாரார் போலும் படைக்கணால் பாகமுடையார் போலும் அந்திவாய் வண்ணத்தழகர் போலும் அணி நீலகண்டம் உடையார் போலும் வந்த வரவும் செலவுமாகி மாற்றதன் உள்ள திருந்தார் போலும் எந்தம் இடர் தீர்க்க வல்லார் போலும் இடைமருது மேவிய ஈசனாரே. சிவபெருமான் கொன்றை மாலை தரித்தவர். வேற்படையணைய விழிக்கொண்ட உமையை தன் திருமேனியில் ஒரு பாகமாக கொண்டவர். அந்தி செவ்வான அழகர் திருநீலகண்டர். மண்ணுலகில் ஏற்படும் பிறப்பிற்கும் இறப்பிற்கும் உரியவராகி என்னுள்ளத்தை ஒளிர்பவர். அடியேனின் இடரை களைபவர். இப்பிரான் திருவிடை மருதூரில் உறைபவராவார்.
பொன்னாயிரம் கூவில மாலை தன்னை குளிர் சடைமேல் வைத்து கந்த கொள்கை யாரும் நின்ற அனங்கனை நீரா நோக்கி நெருப்புருவமாய் நின்ற நிமலனாரும் அந்தரவ அரக்கன் அலறி விழ அருவரைய காலால் அழுத்தினாரும் என்று மிடு பிச்சை ஏற்றுண்பாரும் இடைமருது மேவிய ஈசனாரே. சிவபெருமான் கொன்றை மாலையும் வில்வ மாலையும் கங்கை மேவும் குளிர்ந்த சடையில் அணிந்தவர். மன்மதனை எரித்து சாம்பலாக்கியவர். தீவண்ணர். ராவணன் அலறி விழ கைலை மலையை தன் காற்பெருவிரல் ஒன்றினால் அழுத்தியவர். கபாலத்தை கையில் கொண்டு பிச்சை ஏற்க செல்பவர். இப்பிரான் உறைவது திருவிடை மருதூராகும். திருச்சிற்றம்பலம்.